ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது சின்ன சின்ன டிப்ஸுங்க தான். இப்போ நம்ம வீட்டில் ப்ரெட்டு வாங்கியிருப்போம். ப்ரெட்டு வந்து காஞ்சி போயிருக்கும். அந்த டயத்தில் நாம் இட்லி சட்டியில் வச்சு ஒரு ஆவி விட்டு எடுத்திங்கன்னா ரொம்ப சூப்பராக சாஃப்டான ப்ரெட்டு புதுசாக கடையில் வாங்கின மாதிரி கிடைக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீட்டில் ரைஸ் குக்கர் இருக்கும். அந்த ரைஸ் குக்கர் ரொம்ப அழுக்காக இருக்கும். அதுக்கு பேஸ்ட் மட்டும் போதும். பேஸ்ட் இருந்தாலே ரைஸ் குக்கரை பளிச்சுன்னு நாம் ஆக்கிடலாம். இப்போ நல்லா வரையலாம். எங்கள் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக உள்ளே வெளியில் எல்லா இடத்துலையும் பின்னாடிலாம் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஸ்க்ரப்பர் வச்சு, கம்பி ஸ்க்ரப்பரில் பஞ்சு ஸ்க்ரப்பர் வச்சு நல்லா தொடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் காட்டன் துணியை வச்சு நல்லா தொடச்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக இப்போ வாங்கின ரைஸ் குக்கர் மாதிரியே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நாம் ஸ்பாஞ்சு ஸ்க்ரப்பர் வச்சு நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்கும். பாருங்கள், நல்லா துடைக்கிறேன், எவ்வளோ பளிச்சுன்னு ஆகுதுன்னு பாருங்கள். இதே போல் நீங்களும் செஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ வாங்கின குக்கர் மாதிரியே இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே போல் அந்த ஒயர்லையும் நாம் அந்த பேஸ்ட்டை வச்சு நல்லா ப்ரெஷ்ஷால் தொடச்சிக்கிட்டோம்னாக்கா அந்த ஒயரும் ரொம்ப புதுசு போல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ்லாம் பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட். இது என்ன டிப்ஸுன்னு தெரியும் உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த ரைஸ் குக்கரை இந்த மாதிரி செய்யும் போது ஃப்ளக்கை கழட்டி விட்டுக்கோங்க. கழட்டி விட்டுட்டு செய்யுங்க.
நான் இதை அப்படியே உங்களுக்கு லைவாக தான் காமிக்கிறேன். இதை நான் கட் பண்ணிவிட்டு கூட நான் போடல. எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். அதே போல் உள்ளே உள்ளதெல்லாம் எல்லாத்தையுமே நாம் இந்த ப்ரஷ்ஷு பேஸ்ட்டை வச்சு க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். உள்ளே உள்ளது கொஞ்சம் கொஞ்சம் தான் போகும், ரொம்ப போகாது. இந்த ஒயர்லேயும் நாம் ப்ரஷ்ஷு பேஸ்ட்டை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுக்கிட்டிங்கன்னா புது ஒயர் போலவே இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழுக்காக இருந்த ஒயரு இப்போ எவ்வளோ சூப்பராக பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். இப்போது நாம் இஞ்சி பூண்டு அரைக்கும் போது ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிட்டிங்கனாக்கா ஒரு மாதம் ஆனாலும் அப்படியே இப்போ அரைச்ச இஞ்சி பூண்டு மாதிரியே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு நாம் புளி கரைக்கிறது, கைப்படாமல் புளி கரைக்கலாம்.